திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் மிக அதி கனமழை பெய்து மக்கள் வாழ்வாதாரம் இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு மாவட்ட மக்களும் எந்தவித கவலையும் இல்லாமல் இன்னும் வந்து தூத்துக்குடியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டாஸ்மாக்கில் வரிசையில் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. திருநெல்வேலியிலையும் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அப்போ எப்படி வந்து அரசு வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து நிவாரண நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட தென் மாவட்ட மக்கள் யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்க மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் எந்த குரலும் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப வேதனை அளிக்கிற மாதிரி இருக்குது. அரசு கொடுத்த 6000 எங்களுக்கு வந்து வேண்டாம், எங்களுக்கு வந்து அதை விட கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு மாவட்ட மக்களும் நானும் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த போஸ்ட்டுமே எதுவுமே போடுறது கிடையாது. அரசுக்கிட்ட எந்த கோரிக்கையுமே வைக்கிறது கிடையாது. தயவு செய்து பாதிக்கப்படலைனாலும் சரி அந்த மக்களுக்காக குரல் கொடுங்க.